அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் அம்மா பஅத் ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமா நமக்கு எதை புரிய வைக்கின்றது, எப்படி அதனுடைய பொருளை நாம் விளங்க வேண்டும் என்பதில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற பதத்திற்கு ஒரு சில விளக்கத்தை கொண்டு நாம் புரிந்து கொண்டோம். அதே போன்று அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய அடுத்த சொற்றொடர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வின் தூதர் என்று நான் ஏற்றுக்கொண்டேன். அப்படின்னா என்ன பொருள்? வெறுமனே முஹம்மத் இறைவனின் தூதர் என்று ஏற்றுக்கொள்வதோடு அது முடிந்து போகவில்லை. ஒரு தூதர் என்ன சொல்லுவாரோ, ஒரு தூதர் என்ன செய்வாரோ, அது போன்ற எல்லா விஷயத்திற்கும் அவரோடு நான் உடன்படுகின்றேன் என்பது பொருள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சட்டமாக எதை நமக்கு சொல்லித் தருகின்றார்களோ அதை முழு மனதாக ஏற்று அதை செயல்படுத்தி அதன் மீது நாம் நடைமுறையில் இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கொண்டு நம்மை தடுக்கிறார்களோ அதிலிருந்து நாம் விலகி முழு மூச்சாக உள்ளத்தாலும் உடலாலும் உணர்வாலும் தடுக்கப்பட்ட விஷயத்தை கொண்டு நாம் வெறுத்தவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய உண்மையான பற்றாகும். இந்த கலிமாவில் வரக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாவை நான் ஏற்றிருக்கின்றேன் என்பது பொருளாகும். இதை அல்லாஹ் குர்ஆனில் இப்படி பேசுகின்றான், வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹூஹு. எதை உங்களுடைய தூதர் ரசூல் உங்களிடத்தில் கொண்டு வந்தாரோ அதை நீங்கள் எடுங்கள், அதை நீங்கள் எடுத்து செயல்படுங்கள், நடைமுறைப்படுத்துங்கள். உங்களுடைய தூதர் உங்களை எதை விட்டு தடுத்து விட்டாரோ அதிலிருந்து நீங்கள் விலகியிருங்கள். இதை அல்லாஹு தஆலா குர்ஆனில் பறைசாற்றுகின்றான். இப்படி நாம் செய்வதின் மூலமாகத்தான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை முழுவதுமாக நாம் சொல்லியதற்கு சான்றாக நாம் ஆவோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இதை முழு மூச்சாக நாம் உள்ளத்தில் சொல்லும் போது இந்த வாழ்க்கை அல்லாஹ் கொடுத்தது என்ற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு கொடுத்ததினால் அவைகள் சில காலங்கள் நம்முடையவர்களாக இருப்பார்கள், பின்பு அவர்களும் வேறு ஒருவருடையவர்களாக மாறிவிடுவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இதை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இதை நாம் புரிவ புரியக்கூடிய விஷயத்தில் இன்னும் தெளிவாக புரிய வேண்டும். நாம் ஒரு கடைக்கு வேலைக்கு போறோம், நல்லா விளங்குங்க. நாம ஒரு கடைக்கு வேலைக்கு போறோம். இப்போ ஓனர் ஒருவர் இருக்கிறார். இப்போ ஓனர் சில கண்டிஷன்ஸ் போட்டு நம்மள வேலைக்கு சேர்க்கிறார். ஓனர் என்ன சொன்னாரோ அதற்கு மாற்றமாக இவர் செயல்படுவதினால் ஓனருக்கு மோசடி செய்கிறார் என்றுதானே பொருள். கடையில கல்லாவில் கரெக்டாக வியாபாரம் பண்ணி போட வேண்டிய காசை ஒரு பத்து ரூபாய் ஒரு பாக்கெட்ல போட்டுக்கிட்டார். இது மோசடியா இல்லையா? இது ஈமான் இல்லாத தன்மையா இல்லையா? ஓனர் எதை நம்பிக்கையோடு இவரை விட்டுவிட்டு சென்றாரோ இவருக்கு கொடுக்கப்பட்ட இந்த கடையினுடைய விஷயத்தில் இவர் மோசடி செய்து விட்டார். எது ஓனர் சொன்னாரோ அதை சரிவர செய்ய வேண்டும். இத்தனைக்கும் இடையில் கடை நம்முடையதல்ல. இப்ப இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா விளங்குங்க. ஓனர் சொல்லக்கூடிய வேலையை செய்யக்கூடிய நேரத்தில் ஓனருடைய என்ன சொல்றாரோ அதில் நஷ்டம் இருக்கு. உதாரணமா ஏதோ ஒரு பொருள் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, இந்த பொருளை தூக்கி கடாசிருங்க அப்படின்னு ஓனர் சொல்றாரு. இப்ப இவரு இல்ல இல்ல நஷ்டமாயிடும், இதை நான் வேற ஏதாவது செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவது முந்திரி கொட்டத்தனம். இப்போ ஓனர் சொல்றாரு, நான் என்ன சொல்றேனோ அதை செய், நான் சொல்வதை நீ செய், நஷ்டமானா என்னுடையது தானே, உன்னுடையது அல்லவே. உண்மையான ஒரு விசுவாசி தொழிலாளி அதைத்தான் செய்வார். இதை அப்படியே நம்முடைய இஸ்லாத்தோடு கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்கள். அல்லாஹ் சொல்கின்றான், இதை இப்படி இப்படி நீ செலவு செய், இதை இந்த இந்த மாதிரி நீ நடந்து கொள், நீ ஜிஹாதுக்கு செல், நீ போருக்காக செல், உன் கை வெட்டப்படலாம், உன் கால் வெட்டப்படலாம், உன் உயிர் போகலாம், இது நஷ்டம். ஆனா எஜமானன் சொல்கின்றான், நஷ்டம் அடைந்தாலும் பிரச்சனை இல்லை, நஷ்டம் என்னுடையது, அதுல உனக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்படித்தான் மனிதன் யோசிக்க வேண்டும். ஓனர் அவன், அவனுடைய கை, அவனுடைய கால், அவனுடைய உடல், அவன் கொடுத்த உயிர், அவன் எப்போது எதை தேவை என்று நினைக்கின்றானோ அப்போது அவன் அதை எடுக்கின்றான். யாருக்கு எதை தேவை என்று அவன் நினைக்கின்றானோ அப்போது அவன் அவருக்கு அதை கொடுக்கின்றான். இதில் கொடுப்பதும் எடுப்பதும் அவனுடைய அதிகாரத்தில் கட்டுப்பட்டது என்பதை உண்மையாக நாம் விளங்கி இருந்தோமே ஆனால் அல்லாஹ் கிட்ட இது நஷ்டம் இது லாபம் என்று நாம் பேச மாட்டோம். அல்லாஹ் எதை சொன்னானோ அதை அப்படியே செய்துவிட்டு சென்று கொண்டே இருப்போம். இது ஒரு விதம். இது ஒரு விதம். ஓனருக்கு விசுவாசமாக அவன் சொன்ன அடிப்படையில் சரிவர இருந்து கொண்டிருப்பது ஒரு விதம். இதில் இன்னொரு விதம் ஒன்று இருக்கிறது. இன்னொரு விதம் என்னவென்றால், விசுவாசியாக ஓனருக்கு இருப்பது கரெக்டா அவர் சொன்ன மாதிரி பர்ஃபெக்டா செஞ்சுட்டு அவர் சொல்லாததையும் கூடுதலாக ஓனருக்காக செய்வது.
ஓனர் அதனால் சந்தோஷப்படுகிறார், ஓனர் அதை தான் விரும்புறார். இருந்தாலும் இவருக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்திற்கு இந்த வேலை போதும் என்று நினைத்து கொண்டிருக்கும் போது ஓனர் கிட்ட தொழிலாளியாகவே, ஓனர் நீங்க கொடுக்கறத கொடுங்க, ஆனா நான் இதெல்லாம் நானே செய்யறேன், நான் இப்படிலாம் உங்களுடைய கடைக்காக உழைக்கின்றேன், நான் இந்த இந்த வேலைகள் எல்லாம் எக்ஸ்ட்ராவா செய்யறேன், நீங்க கொடுக்கறத கொடுங்க என்று ஓனருக்காகவே விசுவாசமாக இருப்பது ஓனருக்கும் தொழிலாளிக்கும் மத்தியில் கணக்கு வழக்கே இல்லாத அளவிற்கு ஓனர் தேவைப்படும் போது இவருக்கு செய்வதும் இவர் அவருக்காக செய்வதும் ஓனருக்காகவே தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய சில நபர்கள் இருக்கிறாங்க. இப்ப இது உலகத்தினுடைய புரிதலுக்காக நான் சொல்றேன். ஒரு சில முஃமின்கள் இப்படி இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய வாழ்க்கையை எந்த நிலையில் வைத்திருந்தாலும், எந்த நிலையில் சோதனை கொண்டு சோதிக்கப்பட்டாலும் அவர்கள் அல்லாஹுக்கு தங்களுடைய உயிரையும் பொருளாதாரத்தையும் இருப்பதை கொண்டு அல்லாஹின் பாதையில் அவர்கள் செலவு செய்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் என்னை குறைப்படுத்தி இருந்தாலும் என்னுடைய வாழ்வில் அல்லாஹு தாலா எனக்கு ஏனைய மக்களை போன்று கொடுக்காமல் வசதி வாய்ப்பில் குறைத்திருந்தாலும் நான் அல்லாஹுக்காக செய்வதில் எந்தவித குறையும் வைக்க மாட்டேன். நான் அல்லாஹுக்காக செய்து கொண்டே இருப்பேன். இதை அல்லாஹ் பேசுறான் குர்ஆன்ல. எப்படி பேசுறான் தெரியுமா? இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. சிலர்களுடைய பொருள்களையும் இவர்களை முஃமின்னு அல்லாஹ் சொல்லிட்டான் முதல்ல. அல்லாஹ் சில முஃமின்களிடத்தில் அவர்களுடைய பொருளாதாரத்தையும் அவர்களுடைய உயிரையும் விலைக்கு வாங்கி கொண்டான். அல்லாஹ் விலைக்கு வாங்கிக்கிட்டான். நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய உயிர் நாமே பரிதவித்துக் கொண்டிருக்கும் போதும் கூட அவர்கள் அல்லாஹுக்காக செய்து கொண்டிருப்பார்கள். சரியான முறையில் அல்லாஹுக்காக எதை செய்ய வேண்டுமோ அதன் அடிப்படையில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு பி அன்ன லஹுமுல் ஜன்னா, நிச்சயமாக அவர்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹு தஆலா வாக்குறுதி கொடுக்கின்றான் என்பதை குர்ஆன் பேசி காட்டுகின்றது. இப்போ மீண்டும் செய்திக்கு வாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று ஒருவர் வெறுமனே வாய் வழியாக மொழிவதினால் அவர் பூர்ணத்துவம் பெற்ற முஸ்லிமாக மாறிவிட முடியாது, முஃமினாக மாறிவிட முடியாது. மாற்றமாக இந்த கலிமா எதை உணர்த்துகின்றதோ, இந்த கலிமாவினுடைய பொருள் மூலப்பொருள் எதை சொல்கின்றதோ அதன் அடிப்படையில் தன்னுடைய வாழ்நாளை, வாழ்க்கையை முழுவதுமாக முற்றிலுமாக அல்லாஹுக்காக அடிபணிந்து அவர் தனது வாழ்க்கையை அல்லாஹ்விடத்தில் சரணடையாத வரைக்கும் முழுவதுமான பூர்ணத்துவம் பெற்ற முஸ்லிமாக மாறிவிட மாட்டார். அல்லாஹ் சூரத்துல் பக்ராவிலும் பேசுறான், பலாமன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹ், அல்லாஹுக்காக தான் சரணடைந்து விடுவது, முற்றிலும் கட்டுப்பட்டு விடுவது, அதுல ஏன் எதுக்குன்ற கேள்வியே கிடையாது. அல்லாஹ் நாடியது செய்கின்றான். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தெளிவா விளங்குனாங்க, இஸ்மாயில் என்னுடையவர் அல்ல, இஸ்மாயில் என்னுடைய குழந்தை என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நினைத்திருந்தால், யா அல்லாஹ் என் மகனை ஏன் அறுக்க சொல்கின்றாய் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும் இல்ல. இவர் நீ எனக்கு தந்த மகன், நீ கொடுத்தாய், நீ கேட்கிறாய். இப்போ தன் மகன் என்ன செய்கிறார்? தந்தையாக இருந்தாலும் என் உயிரை அறுபடதானே அல்லாஹ் நினைக்கின்றான், செய்யுங்கள், அறுத்து விடுங்கள். இப்ப இருவர்களுடைய இந்த விஷயத்தில் அல்லாஹ் தஆலா பேசக்கூடியதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ்வினுடைய முழுமையான விளக்கத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஏன் எதற்கு என்ற கேள்வி கேட்காமல் அல்லாஹ் எதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைக்க வேண்டும் என்று சொல்கின்றானோ அதை முற்றிலும் அப்படியே கட்டுப்பட்டு அமைத்துக் கொள்வது. இப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னால் முஸ்லிம் என்று நினைப்பார்கள். நீங்கள் தொழுவதினால் முஸ்லிம் ஆயிட்டீங்க, நீங்க நோன்பு வைத்ததினால் முஸ்லிம் என்று ஆகிவிட்டீர்கள். லா இலாஹ இல்லல்லாஹ், இலாஹிலிருந்து அல்லாஹின் பக்கம் அல்லாஹ் நம்மளை அழைக்கிறான். பின்பு அல்லாஹிலிருந்து ரப்பின் பக்கம் நம்மளை அல்லாஹ் அழைக்கிறான். சொல்றது விளங்குதுங்களா? பல முறை நான் சொல்றேன், முஸ்லிம் முஸ்லிம் முஸ்லிம், முஸ்லிமுக்கு சொர்க்கம் கிடையாது, முஃமினுக்குத்தான் சொர்க்கம். முஸ்லிமிலிருந்து பரிணாம வளர்ச்சியாக நீங்கள் முஃமினாக மாற வேண்டும். முஃமினுக்கு சொர்க்கம் இருக்கின்றது. சொர்க்கத்தில் நீங்கள் உயர்ரக பதவியை அடைய வேண்டிய நினைத்தால் நீங்கள் முஃமினிலிருந்து முத்தகீனாக மாற வேண்டும். இன்னும் உயர்ரக பதவியை நீங்கள் அடைய நினைத்தால் முத்தகீனிலிருந்து நீங்கள் முஹ்சினீனாக மாற முற்பட வேண்டும். இப்ப இதே போன்றுதான் உங்களுக்கு இப்ப தெரிகின்றது, இலாஹ் என்று ஒருவன் இருக்கின்றான். இந்த இலாஹிலிருந்து அல்லாஹ்வை நீங்கள் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதற்கு நீங்க முதல்ல வரணும். பின்பு அல்லாஹ் அவன்தான் ரப்பாக இருக்கின்றான் என்பதற்கு நீங்கள் வர வேண்டும். இலாஹிலிருந்து அல்லாஹ், அல்லாஹிலிருந்து ரப், இதற்கு நீங்கள் கடந்து செல்ல வேண்டும். இப்படி நீங்கள் செல்லாமல் முழுவதுமான ஒரு இஸ்லாத்தை, பூர்ணத்துவத்தை அடைந்து விட முடியாது. இப்போ இலாஹ், இலாஹிலிருந்து அல்லாஹ், இலாஹ் என்று இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடவுளுக்கும் இவர்கள் பேர் கொடுக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை அல்லாஹ் பறைசாற்றுகின்றான். நீங்கள் யாரையெல்லாம் பார்த்து இலாஹ் இலாஹ் என்று சொல்கிறீர்களோ இலாஹ் அல்ல. லவ்கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹு லஃபஸததா. இப்போ இந்த இலாஹ் என்ற பதத்தினுடைய ஒரிஜினல் வார்த்தையை அல்லாஹ் அங்க கொண்டுட்டு வரான். ஆலிஹா, அலிஃப் அலிஃப் லாம் ஹா, ஆலிஹா என்பது இதனுடைய உண்மையான கரெக்டான, அதிலிருந்து தான் இந்த வார்த்தை பிறக்குது. இப்ப இந்த ஆலிஹாக்கள் இல்லைன்ற அல்லாஹ் தஆலா பின்பு யார் இருக்கிறார் இந்த உலகத்தில் கடவுளாக? அல்லாஹ் ஒருவன் தான் இருக்கின்றான். இலாஹ் என்ற பதத்திலிருந்து நீங்கள் அல்லாஹ் என்ற பதத்திற்கு வாருங்கள். பின்பு அல்லாஹ்வை நீங்கள் ரப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். வெறுமனே அல்லாஹ்வை அல்லாஹ்வாக ஏற்றுக்கொள்வதனால் எந்த பயனும் இல்லை.
இலாஹிலிருந்து அல்லாஹிற்கு நீங்கள் கடந்து வந்திருக்கிறீர்கள். அல்லாஹ்வை ரப்பாக ஏறுங்கள் என்று குர்ஆன் பேசுகின்றது. இப்ப அததான் இந்த துவா சொல்லுது. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி. சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய முதல் வார்த்தையை நீங்கள் கவனிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்ப இங்க பாருங்க, அல்லாஹும் இருக்கு, ரப்பும் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் என்ற வார்த்தையையும் அல்லாஹ் கொண்டு வந்திருக்கிறான், ரப் என்ற வார்த்தையையும் அல்லாஹ் கொண்டு வந்திருக்கிறான். இப்போ அல்லாஹுக்கே எல்லா புகழும். யார் அந்த அல்லாஹ்? ரப்புல் ஆலமீன், அகிலங்களை படைத்து பரிபாலித்து போஷிக்கக்கூடிய ரப்புக்கு தான் அந்த வார்த்தை. இப்ப இதே மாதிரி இன்னொரு இடத்துல நீங்க பார்க்கலாம், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ். நல்லவர்கள் நல்லவர்கள், இன்னல்லதீன காலு அவர்கள் கூறுவார்கள், ரப்புனல்லாஹ், அல்லாஹ் எங்களுடைய ரப்பாக இருக்கின்றான், அல்லாஹ் தான் எங்களுடைய ரப்பு. ரெண்டுத்துக்கும் வேற வேற வித்தியாசம் இருக்கின்றது புரியுது. அல்லாஹ் எங்களுடைய ரப்பாக இருக்கின்றான் என்று அவர்கள் கூறுவார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இதே போன்று யூதர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக மறுத்துவிட்டு, இவர் அரபியிலிருந்து வந்திருக்கிறார், இவரை நாங்கள் தூதராக ஏற்க மாட்டோம், உண்மையில் தூதராக வந்திருக்க வேண்டுமானால் யூத இனத்திலிருந்து வந்திருக்க வேண்டும் என்று மதீனாவில் யூதர்கள் பேசினாங்க. சூரத்துல் பக்கரால அல்லாஹ் தஆலா பதில் சொல்ல சொல்கின்றான், நபியே நீங்கள் அவங்களுக்கு பதில் சொல்லுங்க. குல் அத்துஹாஜூனனா ஃபில்லாஹி, அல்லாஹின் விஷயத்தில் நீங்கள் தர்க்கம் புரிகிறீர்களா? எதற்காக தர்க்கம் புரிகிறீர்கள்? முஹம்மது என்ற தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபு வம்சத்திலிருந்து நபியாக வந்துவிட்டார் என்பதற்காக அல்லாஹின் விஷயத்தில் நீங்கள் தர்க்கம் புரிகிறீர்களா? இதுல இருந்து இன்னொரு விஷயம் நமக்கு தெளிவா புரியுது. நீங்க முஹம்மதுர் ரசூலுல்லாவில் நீங்கள் கை வைத்தால் லா இலாஹ இல்லல்லாஹ் உங்ககிட்ட தெளிவா இல்லைன்னு அர்த்தம். இரண்டையும் பிரிக்க முடியாது. முஹம்மது அரபு வம்சத்திலிருந்து வந்துவிட்டார், யூத வம்சத்திலிருந்து வரவில்லை என்பதற்காக அல்லாஹின் விஷயத்தில் நீங்கள் தர்க்கம் புரிகிறீர்களா? வஹுவ ரப்புனா வரப்புக்கும், அவன்தான் உங்களுடைய ரப்பும் எங்களுடைய ரப்பும் என்று நபியை நீங்கள் கூறுங்கள். இது சூரத்துல் பக்கரா பேசுது. அல்லாஹ்வின் விஷயத்தில் நீங்கள் தர்க்கம் புரிகிறீர்களா? அவன்தான் உங்களுடைய ரப்பாகவும் இருக்கின்றான், எங்களுடைய ரப்பாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா பேச சொல்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இப்ப இந்த வார்த்தையை கவனிங்க. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த, வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லிட்டு, ஹலக்தனி ஹலக்தனி, நீதான் என்னை படைத்தாய், வ அன அப்துக, நான் உனக்கு அடிமையாக இருக்கின்றேன். இதனுடைய உண்மையான பொருள் என்ன?
நான் உனக்கு அடிமையாக இருக்கின்றேன், அப்தாக இருக்கின்றேன். வஅன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது, உன்னிடத்தில் நான் என்ன உடன்படிக்கையை மேற்கொண்டிருக்கின்றேனோ அதன் அடிப்படையில் நான் இருப்பேன், என்னால் இயன்றவரை நான் இருப்பேன் என்ற வார்த்தையை கொண்டே நமக்கு புரிகின்றது. அல்லாஹுக்கு முற்றிலும் கட்டுப்பட்ட ஒரு அடியாராக இருந்துவிட முடியாது. ஏன்னா அல்லாஹ் அவ்வளவு கருணையாளன், அவ்வளவு விஷயத்தை நமக்கு செய்திருக்கின்றான். ஒரு அடிமையிடத்திலிருந்து அல்லாஹ் எதை எதிர்பார்க்கின்றானோ அது போன்ற ஒரு அடிமையாக நாம் இருப்பதற்கு முயற்சி செய்யலாம். அப்ப அல்லாஹ் தஆலா இங்க சொல்றானே, இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. அவர்களுடைய பொருளாதாரத்தையும் அவர்களுடைய உயிரையும் அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான் என்று அல்லாஹ் சொல்கின்றானே, அந்த அபதி எப்போதாக நாம் மாறப்போகின்றோம்? ஒரு ஜமாத், ஒரு கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் இந்த உயிர் அல்லாஹுக்காக, உடல் அல்லாஹுக்காக, பொருளாதாரம் அல்லாஹுக்காக, மனைவி மக்கள் அல்லாஹுக்காக, வாழும் வாழ்க்கை அல்லாஹுக்காக, ஒட்டுமொத்தமும் அல்லாஹுக்காக என்ற சரணாகதி அடைந்த அந்த ஜமாத்துக்கு அல்லாஹுடைய மன்னிப்பும் சொர்க்கமும் இருக்கிறது என்று சொல்லிட்டு, எந்த உழைப்புமே செய்யாமல் வெறுமனே தொழுது விட்டு நோன்பு வைத்துவிட்டு ஜகாத்தும் ஹஜ்ஜும் நிறைவேற்றிவிட்டு நமக்கும் அல்லாஹுடைய மன்னிப்பும் சொர்க்கமும் இருக்கிறது என்று சொல்வது எப்படிப்பட்ட காமெடி இது, எப்படிப்பட்ட விளையாட்டுத்தனம். நம்முடைய உழைப்பு என்ன? இந்த உழைப்பு என்ன? இந்த உழைப்பை மேற்கொள்வதற்காகத்தான் பதிமூன்று ஆண்டு காலமாக கலிமாவை சொல்லிக் கொண்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன்படி நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான், இதன்படி செயல்படுவதற்காகத்தான் மக்காவை விட்டு மதீனாவிற்கு செல்கின்றார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் குர்ஆன் இறங்கிக் கொண்டே இருக்கின்றது. குர்ஆனுடைய சட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும், குர்ஆனின் அடிப்படையில் வாழ வேண்டும். இது மக்காவில் சாத்தியமல்ல, மதீனாவிற்கு சென்று நடைமுறைப்படுத்த செல்கின்றார்கள். எதை நடைமுறைப்படுத்த? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமா என்ன சொல்கின்றதோ இதை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் மதீனாவிற்கு செல்கின்றார்கள். அல்லாஹ் அதைத்தான் தேர்வு செய்கின்றான். இத பதிமூன்று ஆண்டு காலங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்பது வாய் வழியாக சொல்லிக் கொண்டிருந்த காலம், வாய் வழியாக சொல்லிக் கொண்டிருந்த காலம், இப்போது நாம் சொல்லிக் கொண்டிருப்பதை போன்ற மீதமுள்ள பத்து ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுக்க முழுக்க இந்த கலிமாவின் அடிப்படையில் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்திய காலம். இஸ்லாம் என்றால் இதுதான் என்பதை மிக தெளிவாக உலகத்திற்கு எடுத்துரைத்த காலம். இதன் அடிப்படையில் வாழ்ந்த அந்த பத்து ஆண்டுகளை நாம் தெளிவாக புரிய வேண்டும். இப்போது நம்முடைய இஸ்லாம் எங்கு இருக்கிறது என்றால் மக்கா வாழ்க்கையில இருக்கு.
மக்கா வாழ்க்கையில இருக்கு. இப்ப பதிமூன்று ஆண்டு காலம் மக்கா வாழ்க்கையை மட்டும் நான் பின்பற்றுவேன், பத்து ஆண்டு காலம் அப்ப மதீனத்து வாழ்க்கை என்னங்க ஆச்சு அப்படின்னாக்கா இருபத்தி மூன்று ஆண்டு காலம் சேர்ந்ததுதான் இஸ்லாம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னது பதிமூன்று ஆண்டுகள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றால் என்ன என்பது வாழ்ந்து காட்டியது மீதமுள்ள பத்து ஆண்டுகள். இது இரு இந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலமும் சேர்ந்ததுதான் இஸ்லாம் குர்ஆனுடைய ஒட்டுமொத்தம் என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு இந்த மார்க்கத்தை எவ்வளவு தெளிவாக இருபத்தி மூன்று ஆண்டுகளில் நமக்கு கற்றுக் கொடுத்தானோ அதன் அடிப்படையில் முழுவதுமாக வாழக்கூடிய நன்மக்களுடைய பட்டியலில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.